ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்கிறது, தேவனுக்கு மகிமை உண்டாக தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. இந்த வருஷத்தின் ஆரம்பத்திலே நிறைய வாக்குத்தத்தங்களை பெற்றிருப்போம். வாக்குத்தத்தங்கள் பலவிதத்தில் வெளிப்படும். சொப்பனத்தில் கர்த்தர் பேசலாம், பிரசங்கத்தின் மூலம் பேசலாம், பாடல் மூலம் பேசலாம், தீர்க்க தரிசனம் பேசலாம். ஒன்றாம் தேதி தேவ சமூகத்தில் வந்து ஒரு வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கலாம். வாக்குத்தத்தங்கள் பெற்றுக்கொள்கிறது பலவிதம். ஆனால் வாக்குத்தத்தங்கள் நிறைவேற கிறிஸ்து இயேசுக்குள் அது ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது என்று வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் அந்த வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. ஏன்னா கலாத்தியரில் வாசிக்கும் போது ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் புறஜாதியாக நம்மிடத்தில் வருகிறது. அது ஆபிரகாமுக்கு உண்டான வாக்குத்தத்தங்களாக இருந்தாலும் கிறிஸ்து இயேசுவினால் அது நமக்கு வருகிறது. வாக்குத்தத்தங்களை சுதந்திரிப்பது நம்முடைய வேலை. அவன் அந்தபடியே பொறுமையோடு காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான் எழுதியிருக்கிறது. விசுவாசத்தோடு பொறுமையோடு தேவ சித்தத்தின்படி செய்தால் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். பல வருடங்களுக்கு முன்பதாக, தொலைத்தொடர்புகள் இல்லாத நாட்கள், நான் படித்த அறிந்த பல வருடங்களுக்கு முன்பதாக நடந்த உண்மை சம்பவம். ஒரு விதவை, ஒரு கிராமம், படிப்பறியாத ஒரு தாயார் கஷ்டப்பட்டு ஆளாக்கி தன்னுடைய ஒரே மகனை வெளிநாட்டு அனுப்புனாங்க. வெளிநாடு போய் அவன் கடித தொடர்பு வைப்பான். இவ கடிதத்தை யார்ட்டையும் காட்டுறதில்லை, வாசிக்க தெரியாது. அதுக்குள்ளே இருந்து வர்ற ஒரு ஃபோட்டோ போட்ட ஒரு ஒரு குறிப்பிட்ட நபருடைய ஃபோட்டோ போட்ட ஒரு அழகானதை அவங்க குறிப்பிட்ட அந்த செவரில் உள் பகுதியில் ஒட்டி ஒட்டி வைத்தார்கள். நாளுக்கு நாள் அழுது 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 அழுது, என் பையன் பணம் அனுப்புவான்னுச்சே, பணம் அனுப்பலை பணம் அனுப்பலைன்னு சொல்லி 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 அவங்க யார்ட்டையும் போய் சொல்லாமல், கடிதத்தை யார்ட்டையும் கொடுக்காம கடிதத்தெல்லாம் பத்திரப்படுத்தி வைத்திருந்தார்கள். கடைசியில் அவங்க வறுமையில் மரித்து போனார்கள். ஆனால் பையன் பல வருடங்கள் கழித்து வந்தான். கடித தொடர்பை தவிர வேற எந்த தொடர்பும் போட முடியாத சூழ்நிலைமை வந்து பார்த்தபோது விசாரித்தால் தாயார் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டிருந்தார்கள். அதே வறுமையிலே அவங்க மரித்து போனார்கள் என்று அவனுக்கு வேதனையாக இருந்தது. உறவினர்லாம் கேட்டாங்க, நீ உங்கள் ப போனதோடு சரி, உன் தாயார் பணம் அனுப்பல இல்லையே, நான் பெரிய பங்கை எங்கள் அம்மாவுக்கு அனுப்பி வச்சேனே. உள்ளே போய் பார்த்தால் அவனுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த டிராப்டெல்லாம் அவங்க பணம் என்று தெரியாமல், மாற்ற தெரியாமல், கடிதத்தை மற்றவர்கள் வாசிக்காமல், உறவினர்களை நம்பாமல் அவங்கள அதை அப்படியே ஒட்டி ஒட்டி வச்சுருந்தாங்க. கதவுக்கு பின்னால் அவ்வளோத்தையும் படமாக ஒட்டி வச்சுருந்தாங்க. பல லட்சங்கள் வீணாய் போனது. நம்முடைய கையில் கர்த்தர் வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை வாக்குத்தத்தங்கள் எல்லாம், குடும்பத்துக்குரிய வாக்குத்தத்தங்கள் எல்லாம், பிள்ளைகளுக்குரிய வாக்குத்தத்தங்கள் எல்லாம், ஆவிக்குரிய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது.
கிறிஸ்துவை சார்ந்து கொள்ளுங்கள், காத்திருங்கள், விசுவாசியுங்கள், ஜெபியுங்கள், தேவ சித்தம் செய்யுங்கள். இந்த ஆண்டிலே வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் அந்த கிருபைகளை உங்களுக்கு தருவார். God bless you. ஆண்டவர் கிருபை கொடுப்பதாக. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக ஜெபிக்கலாம். வானத்திற்கும் பூமிக்கும் சர்வதிகாரம் உள்ள எங்கள் மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த காலை நேரத்துக்காய் ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்க கிருபை தாரும். எல்லா வாக்குத்தத்தங்களும் கிறிஸ்துக்குள் ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது ஐயா. இந்த வாக்குத்தத்தங்களை காத்திருந்து ஜெபத்தோடு, பொறுமையோடு, விசுவாசத்தோடு தேவ சித்தம் செய்து சுதந்திரிக்க கிருபை தாரும். இந்த நாளின் பிரயாணங்கள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். பிரயாணங்கள் பிரயாசங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதாக. தேவைகளெல்லாம் சந்தியும். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். உன்னத பலத்தினால் ஆண்டவர் இடை கட்டும்படி ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் கல்வி ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஒரு புதிய தீர்மானத்தோடு பெற்றுக்கொண்ட வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்க அதுக்கு நேராக முன்னேற கிருபைதார். பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.